கொருவடை புளிக்குழம்பு செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம் இன்னைக்கு Sathvik Samayalல. இதுதாங்க கொருவடை புளிக்குழம்பு. இது எப்படி செய்வதுங்கிறத பற்றி பார்க்கறதுக்கு நம்ம போகலாம் Sathvik Samayal உள்ளார. வாங்க போகலாம் Sathvik Samayal. மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். கொருவடை புளிக்குழம்பு செய்வது எப்படி? Sathvik Samayalல இன்றைக்கு கொருவடை புளிக்குழம்பு செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க போகலாம் Sathvik Samayal. இது இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கொருவடை. இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக இருக்கும். இது எப்படி செய்யுதுங்கிறது தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி இதெல்லாம் வடகம். இந்த வடகத்தை போது தான் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு பேர் கொருவடை புளிக்குழம்பு. முதல்ல இந்த கருவடாமை, அதாவது குருவடைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும் பொன்னிறமாக. அதுக்கு என்ன பண்ணால், இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் சுத்தமான வாசனையான நல்லெண்ணெயை போட்டுங்க. இதில் போட்டு இப்போ இதை வறுத்து எடுக்கணும், பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இதோ இப்போ இந்த கொருவடையை பொன்னிறமாக வறுத்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு, அதே இதில் அந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயை போகிறோம். அதுலேயே இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன பண்ணால், இதில் கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. கடுகு டப்பு டப்புன்னு வெடிக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் சிம்மில் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணோம், இந்த கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அது ஒரு கொத்தை அப்படி போட்டுருங்க, ஹீட்டு சரியாயிடும். அடுத்தாப்புல ஒரு ரெண்டு மிளகா வத்தலை, நீட்ட மிளகா வத்தலையோ ஏதோ ஒன்று இது மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், இதை போட்டு இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம், இல்லாட்டி கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை கொஞ்சம் போட்டுக்கணும். இது இப்போ வந்து புளி குழம்பு தூள் போடணும். இது வந்து வீட்டிலே தயார் பண்ணதான் புளி குழம்பு மிளகாய் பொடி, நாங்களே தயார் பண்ணதான். இதில் வந்து இப்போது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டிருக்கு, அதனால் இதை வந்து இப்போது நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். புளி குழம்பு மிளகாய் தூள் அல்லது மிளகாய் பொடி, புளிக்குழம்பு மிளகாய் தூள் இது வந்து வீட்டிலே தயார் பண்ணது. இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். கண்டெய்னர் தான் ஏதோ இருக்குது, பட்டு வீட்டிலே தயார் பண்ணது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதுலேயே இருக்குது, சேர்ந்துருக்கு. இதை போட்டாச்சு இல்லையா, ரெடி ஆகிட்டுருக்கு. இதையும் கொஞ்சம் அப்படியே போட்டு லைட்டாக வறுத்தா போகிறோம். அந்த ஹீட்லேயே அப்படியே வறுத்தா போகிறோம். ஏற்கனவே வறுத்து செஞ்சது தான், அதனால் அதிகமாகலாம் வறுக்க வேண்டிய தேவையில்லை. அப்புறம் இந்த மல்லித்தூள் வேணுன்னா அது ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். என்ன ஏற்கனவே போட்டிருக்கேன் அந்த இன்க்ரீடியன்ஸ் சொன்னேன் இல்லையா, அதிலே போட்டிருக்கேன். வேணுன்னா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுங்க.
ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதை ஊற வச்சு இப்போ நான் இதோ சுத்தம் பண்ணி கரைச்சி அதுக்கப்புறம் அந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை நம்ம என்ன பண்ணோம், அதில் இப்போ ஊற்றிக்கணும். இப்போ இதை நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம், ஜலம் விட்டுக்கலாம். அடுத்தாப்புல தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுனா போதும். தேவையான அளவு கல் உப்பு போட்டுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ கல் உப்பு போட்டாச்சு இல்லையா, அப்படியே கலந்துங்க. ஸோ இப்போ வந்து புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. என்ன புளிக்குழம்பு? கொருவடை புளிக்குழம்பு. கொருவடை எப்படி போடுறதுன்னு கேட்குறீங்க, எப்போ போடுறதுன்னு சொல்கிறேன் இருங்க, அவசரப்படக்கூடாது. இது முதல்ல கொதிக்கணும் இல்லையா, கொதிச்சு வாசனை சும்மா கும்முன்னு வரும். இன்னும் கொதிக்கவே இல்லையே, கொதிக்கட்டும். இது இப்போ கொதிச்சுன்னு இருக்கு இல்லையா, ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணால் ஒரு சின்ன வெள்ளைக்கட்டி போடணும். அதான் வாசனையாக இருக்கிற வெள்ளைக்கட்டி போடணும். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தேவை கிடையாது. இது போட்டால் தான் அந்த காரம் வந்து அந்த புளிப்பு காரம் அதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்காக தான் இந்த கொஞ்சமாக இந்த ஒரு சிறு துண்டு வெல்லம் அல்லது வெள்ளை சர்க்கரை போடுறோம். ஆனால் இதில் முக்கியமாக என்ன கவனிக்கணும், வாசனையாக இருக்கிற வெள்ளை துண்டு தான் போடணும், வெள்ளத்தை தான் போடணும். வாசனை இல்லாத தான் போடக்கூடாது. ஸ்வீட்டுக்காக இல்லை, மீண்டும் சொல்கிறேன், ஹைலைட் பண்ணுறது காட்டுறதுக்காக, அந்த காரத்தையும் அந்த புளிப்பையும் ஹைலைட் பண்ணி காட்டும். அதுக்காக தான் இந்த கொஞ்சமாக இந்த வெல்லம் போடுறது. புளிக்குழம்பு காரக்குழம்புலாம் வந்து தொர தொரான்னு தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் பருப்பு குழம்பு மாதிரி ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, ஓரளவு திக்காக இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணால் ஒரு கடலை மாவு இருக்கு இல்லையா, இந்த கடலை மாவு ஒரு ஸ்பூன் போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை இப்போது போட்டுருங்க. இப்போது கன்சிஸ்டன்சின்னு சொல்கிற அந்த திக்னஸ் அது கொஞ்சம் நல்லா வந்து வரும். ரொம்ப தொர தொரான்னு தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது புளிக்குழம்பு காரக்குழம்பு. அதனால் இப்போ கடலை ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம வந்து தண்ணியில் ஊற்றி இதை கலக்கியாச்சு இல்லையா. இப்போ ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுது. வேணும்னா இன்னும் கொஞ்சம் வாசனைக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுதான் விவசாயி நல்லெண்ணெய். இந்த விவசாயி நல்லெண்ணெய் தான் வந்து நான் சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரி விவசாயி நல்லெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குது இந்த விவசாயியில். சமையல் எல்லாத்துக்குமே நம்ம வந்து இந்த விவசாயி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். வேணும்னா கொஞ்சம் இப்போ ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், நல்ல வாசனை வரும். இப்போ இந்த கொருவடி எடுத்து அந்த குழம்புல போட்டு ஒரு கலக்கலக்கி எடுத்துட வேண்டியதான். இந்த கொருவடை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இந்த குழம்புல போட்டாச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெடியான பிறகு கடைசியில் போடணும். ஒரே ஒரு சின்ன கொதி வந்தால் போதும், இறக்கி வச்சிடலாம். ஏதோ ரெடி ஆகிடுத்து. Sathvik Samayalல கொருவடை புளிக்குழம்பு செய்வது எப்படி?